அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாணுத்துறவு உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி இரண்டு. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்து. வெட்கம், மானம் ஆகியவற்றை துரத்திவிட்டு மடல் ஏறுவதற்கு காதலனின் துன்பப்படாத உடம்பும் உயிரும் துணிந்துவிட்டன. The soul and unsuffering body of the hero has decided to go for a public ride on the pseudo horse made of palm leaves by throwing away his pride and shyness. துழிப்பா. மானம் துரத்தி நாணம் நீக்கி மடல் ஏறும் நோகாத மணாளன் உடம்பும் உயிரும். மானம் துரத்தி நாணம் நீக்கி மடல் ஏறும் நோகாத மணாளன் உடம்பும் உயிரும். ஆடவனுக்கென்று, தலைவனுக்கென்று, காதலனுக்கென்று ஒரு மரியாதை உண்டு, சுய கௌரவம் உண்டு, சுயமரியாதை உண்டு. அதன்படி அவன் நடந்து கொள்வான். அவன் படித்த கல்லூரியிலும் சரி, பொதுவெளியிலும் சரி, தனக்கு ஒரு அவப்பெயர் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத அவன் பார்த்து பார்த்து நடந்துப்பான். எப்படி சரியானபடி முடி வெட்டிக்குவான், இல்லைன்னா நிறைய முடி வளர்த்திக்குவான். சரியானபடி முகச்சவரம் செஞ்சுக்குவான், இல்லைன்னா தாடி வச்சுக்குவான். மீசை பெருசா வச்சுக்குவான், இல்லைன்னா மீசை எடுத்துருவான். நல்ல உடை, வெள்ளுடை போடுவான், இல்லைன்னா கிழிஞ்சு போன ஜீன்ஸ் போடுவான். நல்ல ஷூ போடுவான், அல்லது பிஞ்ச செருப்பு போடுவான். பேட்டா செருப்பு, பாத்ரூம்ல போடக்கூடிய, கழிவறையில போடக்கூடிய செருப்பு போடுவான். இப்படி அவனுக்கென்று ஒரு மரியாதை இலக்கணத்தை அவன் வச்சிருப்பான். அந்த மரியாதை இலக்கணத்தின்படி அவன் நடந்து கொள்வான். காதல்ல விழுந்துடுறான். காதலியும் இவனும் கூடி கழிக்கிறார்கள். அதன் பிறகு காதலி பிரிக்கப்படுகிறாள். காதலன் தனியா இருக்கிறான். திருமணத்தில் போய் முடியுமோ, மீண்டும் காதலியை பார்க்க முடியுமோ முடியாதோங்கிற எண்ணம் அவன் மனசுல ரொம்ப இருக்கு. அப்ப அவன் என்ன பண்றான்? வெட்கத்தை விட்டு, தன் மரியாதையை விட்டு சில காரியங்களை செய்கிறான். என்ன காரியம்னா, ஒன்னு, வீட்டுக்கு முன்னாடி போய் அவளை சந்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவான். நண்பர்கள் மூலமாக தூது விடுவான். அவளுடைய தோழிகள் மூலமாக தூது விடுவான்.
இல்லை என்றால் காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுப்பான். சமூக வலைதளங்களில் ஒளிக்காட்சி போடுவான். இதெல்லாம் அவனுக்கு இருக்கிற வெட்கத்தையும் மரியாதையும் விட்டு அவன் செய்யக்கூடிய விஷயம். அது அந்த காதலுக்காக காதலிக்காக விடுகிறான். இது இந்த காலத்துல. அந்த காலத்துல இது எதுவுமே கிடையாதுங்க. அப்ப ஊரார் அறியணும் அப்படின்னா இவன் வந்து வெளியில ஊரார்ட்ட போய் சொல்லணும். எப்படி சொல்றது? பறையை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு போய் நான் இவளை காதலிக்கிறேன், அவளை எனக்கு திருமணம் செய்து வைக்க அவர்கள் வீட்டார்கள் மறுத்து விட்டார்கள் அப்படின்னு பறை ஒழிச்சிட்டு போய் சொல்லலாமா? அல்லது அதனினும் நாணக்கேடாக அதனினும் வெட்கக்கேடாக ஒரு செயலை செய்யலாமான்னு யோசிக்கிறான் தலைவன். அந்த வெட்கக்கேடான செயல் எது அப்படின்னா, அந்த பனை ஓலையால் வேயப்பட்ட பின்னப்பட்ட குதிரை போன்ற ஒரு தோட்டத்தில் பொய்க்குதிரை மேல், பொய்க்கால் குதிரை அல்ல பொய்க்குதிரை, அதன் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு கையில் ஒரு பண ஓலையை வைத்துக் கொண்டு காதலியின் பெயரை கூறிக்கொண்டு, அல்லது ஒரு ஓவியமாக அவளை சித்தரித்து கையில் பிடித்துக்கொண்டு நண்பர்களை கயிறு கட்டி அந்த பனை ஓலையால் வேயப்பட்ட அந்த மடலை, அந்த பொய் குதிரையை இழுத்துக்கொண்டு சொல்ல இழுத்துக்கொள் இழுத்துக்கொண்டு செல்லும்படி சொல்வான். இவ்வளவு தூரம் அவன் வந்து நாணத்தை விட்டு செய்யறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த காதலி மேல் இருக்கக்கூடிய அந்த அழிக்க முடியாத காதல் தான் காரணம். இதைத்தாங்க ஐயன் மிக அற்புதமாக சொல்கிறார். அது வரைக்கும் அவன் உடம்புல எந்த ஒரு துன்பமும் ஏற்பட்டதில்லை. ஆனா எனக்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய துன்பத்தை ஏற்க அவன் துணிந்து விட்டான். அவன் உடம்பும் துணிந்து விட்டது. ஏன்னா உடம்பு வந்து ஒரு சின்ன காயம் கூட ஆகாம இருந்தது, அதில் நிறைய இன்னைக்கு புண்ணு ஏற்பட போகுது. உயிரும் துணிந்து விட்டது. ஏன்னா உயிருக்கு இது வரைக்கும் எந்த விதமான ஒரு அவமானம் நேர்ந்ததில்லை. இப்படி போகும்பொழுது இவங்க அப்பா அம்மா முதற்கொண்டு இவங்க வம்சமே, இவங்க ஜாதியே, இவங்க மதமே அவமானமா பேசப்படும். அப்ப அதற்கும் அவன் துணிந்து விட்டான் அப்படிங்கறதான் இந்த kural சொல்லக்கூடிய பொருள். நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கியிருத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம் நாலு ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.